தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அமெரிக்காவோட 47வது அதிபரா பதவியேற்றிருக்காரு donald trump அவர்கள். அந்த பதவியேற்பு விழால பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள், தொழிலதிபர்கள், அமெரிக்காவோட முன்னாள் அதிபர்கள் Joe Biden, George Bush, Barack Obama, முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ், இது மாதிரி பல முக்கிய புள்ளிகள் அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டாங்க. நிகழ்ச்சியுமே கோலாகலமா ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணும். பீரங்கி குண்டுகள் முழங்க, இசை கச்சேரிகள், இது மாதிரி நல்லபடியா ஆரம்பிச்சிச்சு. ஆனா trump அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் ஒரு 5 இருக்கு. அது என்னன்னா, மெக்சிகோ அமெரிக்கா எல்லை பிரச்சனை, panama கால்வாய் பிரச்சனை, அமெரிக்க விண்வெளி வீரர்கள் செவ்வாய் கிரகத்துக்கு செல்வார்கள், இஸ்ரேல் போரை நிறுத்துவோம், அமெரிக்காவில் இனி ஒன்லி 2 ஜெண்டர்ஸ், அதாவது அமெரிக்கால இனி 2 பாலினம் தான், ஒன்று ஆண் இன்னொன்று பெண் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிர விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். panama கால்வாயை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி trump சொல்லியிருக்காரு. அதாவது சில வாரங்களுக்கு முன்னாடியே trump பிரச்சாரத்தில் இருக்கப்பே சொல்லியிருந்தாரு. அப்பயே என்ன சொன்னார்னா, panama கால்வாய் தவறான கைக்கு போற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் panama கால்வாயை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப பதவியேற்பு விழா எல்லாமே சொல்லியிருக்காரு, panama கால்வாயை மீட்டெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. panama கால்வாயை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அண்டார்டிகாலிருந்து பசிபிக் பெருங்கடலை இணைக்கிற ஒரு கால்வாய் தான் panama கால்வாய். கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் நீளம் உள்ளது இந்த கால்வாய். உலக வர்த்தகத்துல இது ரொம்ப முக்கிய இடம் பிடிக்குது இந்த கால்வாய். இந்த கால்வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போற கப்பல்கள் எல்லாருமே அமெரிக்கா, அதாவது தென் அமெரிக்காவை சுத்தி பல்லாயிரம் கிலோமீட்டர் சுத்தி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த கால்வாய் இருக்கிறதுனால ஒரு ஷார்ட்கட்ல போயிடலாம். கிட்டத்தட்ட 170 நாடுகள்ல இருக்க 1900 துறைமுகங்களை இணைக்குது இந்த கால்வாய். 270 பில்லியன் வர்த்தகம் இதன் மூலம் நடக்குது. இந்த கால்வாய் மூலமா சரக்கு கப்பல்கள், கார்கள், இயற்கை எரிவாயு, இராணுவ கப்பல்கள், இது மாதிரி பல விஷயங்களை இந்த கால்வாய் மூலியமா தான் கொண்டு போயிட்டு ரிட்டனும் கொண்டு வருவாங்க. இதுல பார்த்தா வருஷத்துக்கு 14,000 கப்பல்கள் பயணிக்குது இந்த கால்வாய் மூலியமா. இதுல முதல் இடத்துல எந்த நாடு இருக்குன்னா அமெரிக்கா 74% இதை பயன்படுத்துது. சீனா 21% பயன்படுத்துது. இப்ப அமெரிக்காவுக்கு இந்த கால்வாய் சீனா கண்ட்ரோல போயிருமோங்கிற ஒரு பயம் ஏற்படுது. அதனாலதான் மறைமுகமா trump சொல்லியிருப்பாரு, panama கால்வாய் தவறான கைகளுக்கு போற மாதிரி இருந்தா அதை மீட்டெடுப்போன்னு. ஏன் மீட்டெடுப்போன்னு சொல்றாரு?
அப்போ இது அமெரிக்காவுக்கு சொந்தமானதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1990 காலகட்டங்களில் $380 மில்லியன் செலவு பண்ணி இந்த கால்வாய் கட்டியிருக்காங்க. இதை 1914ஆம் ஆண்டு திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுமே இது வந்து அமெரிக்கா கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. ஆனால் இது இருக்கிற பகுதி, அதாவது panama கால்வாய் இருக்கிற பகுதி panama நாட்டுக்கு சொந்தமான பகுதி தான். 1977 வரைக்குமே அமெரிக்க கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அமெரிக்கா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களுடைய இராணுவ சக்தி, காவல்துறை, நீதித்துறை, இது மாதிரி விஷயங்களை அந்த கால்வாய் கிட்ட கொண்டு போறப்ப அங்க சில கலவரங்கள் ஏற்பட்டு panama மக்கள் எல்லாம் கொஞ்சம் போராடி சில பிரச்சனைகள்லாம் நடந்து 1977ஆம் ஆண்டு அப்போதைய panama தேசத்தோட தலைவர் உமர் போரி ஜோஷ் அப்போதைய அமெரிக்க அதிபரான ஜிம்மி கார்ட்டரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி 1977லயே panama கால்வாய் பனாமாவிடமே ஒப்படைக்கப்படும் சொல்லி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு 1999 தான் மொத்தமாகவே அதை வந்து பனாமாவுக்கு கொடுத்துட்டாங்க. panama மொத்தமாக panama கால்வாயோட கட்டுப்பாடை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா panama கால்வாய் தான் panama நாட்டுக்கு ஒரு மெயின் சோர்ஸாகவே இருக்குன்னு சொல்லலாம். அங்கே வந்து வரி வசூலிக்கிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் panama அரசு தான் கவனிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ donald trump என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா கப்பல்களுக்கு அதிக வரி விதிக்கிறாங்க. 1999ஆம் ஆண்டு panama கண்ட்ரோலே ஃபுல்லாக வந்துருச்சு. அவங்க அதை மெயின்டைன் பண்றதுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கையெழுத்துலேயே வந்து இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. அமெரிக்க இராணுவம் வந்து அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உடன்பாட்டிலையும் அவங்க இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்போ பார்த்தா அமெரிக்காவே வந்து அந்த panama கால்வாய் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து நிறைய நெட்டிசன்களும் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கால்வாய்க்காச்சும் பிரச்சனை வந்தாலே அமெரிக்க ராணுவம் தான் கேட்கணும், இப்போ அமெரிக்காவே வந்து பிரச்சனை பண்றே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையுமே வெளியில விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் trump என்ன சொல்லி இந்த கால்வாய் எங்களுக்கு ரிட்டர்ன் வேணும்னு சொல்லியிருந்தாருன்னா, அது வந்து தவறான கைகளுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தவறான கைகள் யாருன்னா சீனாவை குறிப்பிடுறாரு அவரு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, அமெரிக்க வர்த்தக கப்பல்களுக்கு மட்டும் அதிக வரி வசூலிக்கிறாங்க panama கால்வாயிலிருந்து, அதுவும் ஒரு முக்கிய காரணமா அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கு பதில் சொல்ற விதமா பனாமாவோட அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ்ட்ரா வரிலாம் நாங்க வசூலிக்கல, அதே மாதிரி panama கால்வாய் எங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா சீனா எங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்கா மெக்சிகோ எல்லை பிரச்சனை. அமெரிக்கா மெக்சிகோ எல்லை சர்வதேச அளவுல முக்கியமான எல்லைகள்ல ஒன்று. இந்த எல்லை சுமார் 3141 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த எல்லை உலகிலேயே மிக நீளமான எல்லைகள்ல 10வது இடத்தை வகிக்குது. இந்த எல்லையில 56 நுழைவாயில்களுமே இருக்கு. அமெரிக்காவை எடுத்துக்கிட்டா 4 ஸ்டேட்டும், மெக்சிகோவை எடுத்துக்கிட்டா 6 ஸ்டேட்டுகளுக்கு இடையில இந்த எல்லை அமைஞ்சிருக்கு. இந்த எல்லை பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, மெக்சிகோல இருக்க மக்கள் அமெரிக்காக்குள்ள ஊடுருவது தான். அதனால என்ன ஆகுதுன்னா, மெக்சிகோ மக்கள் வந்து இங்க இருக்க அமெரிக்கர்களோட வேலைகளை பறிச்சுக்கிறாங்க, இடங்களை எடுத்துக்கிறாங்க. இந்த எல்லையை தாண்டறதுக்காக பல பேர் தங்களோட உயிர்களை விட்டுருக்காங்க, நிறைய பேர் சுட்டும் கொண்டிருக்காங்க. இந்த எல்லை பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ட்ரம்ப்புமே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அதிபர் ஆனோன்னா கண்டிப்பா அந்த எல்லையில சுவர் அமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த சுவர் அமைக்கிறதுக்குமே மெக்சிகோ கிட்ட இருந்து காசு வாங்கி சுவர் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை இவர் மட்டும் தான் சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. 1970ல புரிந்து கொள்ளும் ஒப்பந்தம் சொல்லி மெக்சிகோவும் அமெரிக்காவும் போட்டாங்க. அது போட்டபடியே அப்படியே தான் இருந்துச்சு, வேற எதுவும் நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் 1906ஆம் ஆண்டு அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 800 கிலோமீட்டருக்கு வேலி அமைச்சாரு. சிமெண்ட்டை வச்சு கட்டின மாதிரி கிடையாது, அந்தந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி காடு, மலை, வீடு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாநிலங்கள் வரைக்கும் வருது இல்லையா அந்த எல்லை. அதனால அந்தந்த இடத்துக்கு ஏற்றவாறு சில இடங்கள்ல முள்வேலி, சில இடத்துல கம்பி வேலி, சில இடங்கள காங்கிரீட், இதை பயன்படுத்தி வேலி அமைச்சிருக்காரு. பல லட்சம் பேர் மெக்சிகோவை சேர்ந்தவங்க அமெரிக்கால வசிக்கிறாங்க. இதனால அவங்க எல்லாருமே நாடு கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அமெரிக்க விண்வெளி வீரர்கள் கண்டிப்பா செவ்வாய் கிரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது இவரோட ஆசையா என்னன்னு தெரியல, ஆனா இவரோட ரொம்ப ஆறுயிர் நண்பன் எலான் மஸ்கோட ஆசை. ஏன்னா அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு, செவ்வாய் கிரகத்துல போய் மனிதர்கள் வசிக்கிற அளவுக்கு நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பல கனவுகள் வச்சிட்டு இருக்காரு. இன்னொன்னுமே ஒரு பக்கம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, donald trump ஜெயிக்கிறதுக்கு காரணமே elon musk தான். ஏன்னா அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கு பிரச்சாரத்துக்கு தேவையான நிதி உதவி எல்லாமே பண்ணி எல்லாமே செஞ்சு ஜெயிக்க வச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துமே ஒரு தரப்புல சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால இவர் இப்ப அதிபராக இருக்காரு இல்லையா, கண்டிப்பா அதனால தன்னோட நண்பனுக்கும் பிடிச்ச சில விஷயங்கள் பண்ணணும் இல்லையா, அதனாலதான் இந்த செவ்வாய் கிரகம் விஷயமும் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை நமக்கு வருது. ஃப்ரெண்டுக்காக தான் வந்து இவர் செய்யறாரு, செவ்வாய் கிரகத்துக்கு போகணுங்கிறது எலான் மஸ்கோட ஆசை. நண்பன் இப்ப அதிபரானோன்னு நிறைவேற்றுறாரு. உக்ரைன் வார நிறுத்துவன்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து பிரச்சாரத்துல இருக்கும்போதே சொன்னாரு, உக்ரைன் போர் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி ஒரே நாள் உங்களால் நிறுத்த முடியும்னு. அதுக்கு ட்ரம்ப் சொன்னாரு, உக்ரைன் ராணுவத்துக்கு கொடுக்குற நிதியை குறைச்சிருவனா அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னபடியே ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு உக்ரைன் தான் இழந்த பகுதிகளை மீட்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல. இதை பாக்குறப்ப உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு ஒரு சமிக்கையா தான் தெரியுது. அதனால ட்ரம்ப் இதையுமே நிறைவேற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவுமே சர்ச்சைக்குள்ளாயிருக்கிறது. உலகம் ஃபுல்லா வந்து இப்ப இதுதான் பேசு பொருளாவே இருக்கு. அமெரிக்கால இனி ரெண்டே பாலினம் தான். அது என்னன்னா ஆண் பெண் ரெண்டு பாலினம் தான், LGBTQவே கிடையாது மூன்றாம் பாலினமே உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம நார்மலாக எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்தியாவிலே சரி, ஒரு lgbtq ஆகட்டும், ஒரு கே, லெஸ்பின், லைக் அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க வெளிவந்தாலோ இல்லை வீட்டில் சொன்னாலோ என்ன சொல்லுவாங்க, இது என்ன அமெரிக்காவா, அமெரிக்கா கல்ச்சரை நீங்கள் கொண்டு வரியா அப்படிங்கிற மாதிரி தான் யதார்த்தமாக எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்கால LGBTQ ரத்து பண்றாங்க மூன்றாம் பாலினத்தை. இது வந்து ரொம்பவுமே எல்லாருக்கும் அதிர்ச்சிக்குள்ளா இருக்கு. தேர்தல் பிரச்சாரங்களே அவர் சொன்னாரு, மூன்றாம் பாலினத்தை இராணுவத்திலிருந்து நீக்கணும், விளையாட்டு போட்டிகள்ல இருந்து மூன்றாம் பாலினத்தை ஒதுக்கி வைக்கணும், பல விஷயங்களை அவரோட பிரச்சாரங்களை அவர் சொன்னாரு. மூன்றாம் பாலினத்தோட சட்ட பாதுகாப்பு கூட்டாட்சியோட ஒரு பகுதியாக தான் இருக்கு அமெரிக்கால. இதை வந்து அதிபர் தடுக்க முடியுமான்னு கேட்டா சந்தேகம்தான். ஏன்னா அது கூட்டாட்சியோட ஒரு பகுதியா இருக்கு. அதனால இது செல்லுமா செல்லாதாங்கிறது சந்தேகம்தான். இது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை donald trump பேசியிருக்காரு. அனைவருக்கும் சமமான நிலை ஏற்படும், சட்ட ஒழுங்கை மீட்டெடுப்பேன், பாலின வேறுபாடு ஒழிக்கப்படும், தேசிய எரிசக்தி அவசர நிலை அமல்படுத்தப்படும், உலகிலேயே மதிக்கத்தக்க நாடாக அமெரிக்கா மீண்டும் உருவாக்கப்படும், தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டிய நேரம் இது, வளங்களை அதிகரிக்கும் நாடுகளில் அமெரிக்கா முக்கியமாக பங்கு வகிக்கும், இது அமெரிக்காவின் பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது அமெரிக்காவோட பொற்காலமா இல்ல அழிவு காலமா அப்படிங்கிறத நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Stay tuned with Darwin.